இதெல்லாம் அங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்களாம் நீங்களே வீட்டில் பண்ண முயற்சி பண்ணணும். இது தொட்டிலாசனம். குழந்தையை எப்படி தாளாட்டுறோமோ ஒரு வலது காலை தூக்கி இடது கையில் வச்சு அது குழந்தையை எப்படி தாளாட்டுறோமோ தொட்டிலாசனம். இதை பண்ணும்போது என்னன்னாக்க அனைத்து உறுப்புகளும் இயக்கப்படும். தொட்டிலாசனாஸ் இப்பொழுது சிறப்பான முறையில் பண்ணார். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு துருவ நட்சத்திரம். அடுத்து இரண்டாவது ஜோதி ஐயா சொல்கிறோம் வால் நட்சத்திரம். பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக கடல்களிலும் மலைகளிலும் நதிகளிலும் காடுகளிலும் விடப்பட்ட அந்த துருவ நட்சத்திரத்துமே வால் நட்சத்திரமே அனைத்து நாளும் கனிம வளங்கள் தனிம வளங்கள் கிடைக்கப்பட்டது. இது இரண்டாவது ஒளி. மூன்றாவது ஒளி எது என்று சொன்னால் அனைத்துக்கும் ஆதாரம் கூடிய சூரிய ஒளி. ஜோதி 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 மூணாவது ஜோதி அந்த சூரிய ஒளி. சந்திர ஒளி அனைத்து தாவரங்களுக்கும் ஆதாரமாக இருக்குது இந்த சந்திர ஒளி. அடுத்து இந்த ஒளி சொல்றாங்க அண்டத்தில் நட்சத்திர ஒளி. அடுத்து பலாயிரம் கோடி மெக்காட் மெக்காவாட் வேகத்தில் வெப்பசலத்தில் மோதி நைட்ரஜனை இயற்கையாக பிரித்து பூமியில் மழையில கலந்து கொடுத்து பாருங்க இந்த ஒளி. இந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் ஒளி. இது சுயம் பரம், ஜோதி சுயம் ஜோதி பரம். அடுத்து இது மூணு மேலே ஆற பிடிச்சிங்கன்னா கீழே பூமிக்குள்ள வந்துக்கிறோம். பூமிக்கு கீழே இருக்கிற வெப்ப ஒளி. இது அண்டம். இது எட்டு ரெண்டு பெருக்கினா என்னங்க? கூட்டினா பத்து, பத்தாம் படி பக்திமா இருக்கும். பெருக்குனா பதினாறாம் படி. சாமி பதினாறாம் படிக்கு சொல்றாரு. பதினாறு, அதான் சாமியுடைய கோயிலை பார்த்தீங்கன்னாக்க பதினாறு ஜன்னல் இருக்கும். இது பதினாறாம் படி. இந்த எட்டு அகரத்தை கடந்தா பதினாறு எட்டு இருபத்தி நாலு, கூட்டினா நாலு ரெண்டு ஆறு, இப்படி பண்ணிக்கிங்க. இந்த வந்து புருவ மத்தி சேர்த்தீங்கன்னாக்க ஆறாவது சக்கரம். எட்டு ரெண்டு பதினாறு, இது ஆறாவது சக்கரம். ஆறு பெருக்குனா தொண்ணூத்தாறு. தொண்ணூத்தாறு தத்துவத்தை கடந்தால் அருட்பெருஞ்சோதி நிலை. அன்னமய கோஷத்துல உடம்பானது தொண்ணூத்தாறு தத்துவங்களா இயங்குது.
அந்த தசவாயுக்கால் எங்க போடக்கூடிய தத்துவங்கள்ல இது பார்த்தீங்கன்னாக்க பிருத்திவி அபூர்வ தனஞ்சயன் வாயு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பூத அணுக்கள்ல மேலே வந்து பிரணவ சக்தியை அசைக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயே அசைவை ஏற்படுத்துது. ஆனால் பசிப்பினியும் முதல் கொடுக்குற சாமி தொண்ணூத்தாறு தத்துவம் தான் இறைநிலை. அந்த இறைநிலையை தொண்ணூத்தாறு தத்துவத்தை கடந்தால் ஓங்கார மொழியை கூட இறைநிலை பிடிக்கலாம். இது தத்துவங்கள். இந்த தத்துவத்தை கடந்து வரக்காக தான் நம்முடைய அண்ட விசாரம். இந்த பிண்டமும் இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய புருவ மத்தியை மையப்படுத்துங்கள். இந்த உடலை புருவ மத்தியில் ஒரு வெள்ளை தாமரை மீது சிறிய அகல் விளக்கு. அகல் விளக்கு என்பது நம் உடம்பு, உள்ள ஊத்துற எண்ணெய் நம்ம ரத்தம், எரியிற தீ நம்ம சுக்கிலம், எரியிற ஒளி ஆன்மா, அதில் சுடர் அருட்பெருஞ்சோதி சிவம். இயற்கைக்கூடிய மண் விளக்கு உடம்பு. அப்ப அருட்பெருஞ்சோதி நம்மளை கலந்துருக்காரா? அது அந்த ஒளியுடைய அசைவு திருநடராஜர் நடனம். ஒளி அசைது இல்லையா? இதுதான் நடராஜர் அசைவு. அப்ப அண்டத்தில் கூடிய நடராஜர் பிண்டத்தில் ஓங்கார மொழியில் ஒளியாயிருந்து நம்மளை அசைக்கின்றார். இதே நடராஜர் திருநடனம். சரிதானா? அந்த அசைவு நினைச்சு நம்ம இல்லை. அப்ப சாமி எப்படி சொன்னா, இந்த உடம்பு எஞ்சாறு உடம்பே அகரமாகும். இதை வந்து நட்சத்திர ஒளியாக பார்த்தேன். என்னுடைய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அந்த கரணங்களை சந்திர ஒளியாக பார்த்தேன். சந்திரன் பதினாறு கலைகளுடன் தன்னுடைய சந்திர பௌர்ணமி நாளில் விளங்கும். அது குறையும் பொழுது அமாவாசை வருது இல்லையா? அந்த சந்திர நிலை பதினாறு. என்னுடைய மனம், மனதை சந்திரன் ஒப்பிடுவார்கள். என் மனதை சந்திரனாக பார்த்தேன். அதை அடுத்து அந்த கரங்களை உள்ளே சென்ற பொழுது மனம், புத்தி, சித்தம், ஆங்கார கடத்து உள்ளே சென்ற பொழுது என்னுடைய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஜீவனை விசேஷ ஜீவனாக பார்த்தேன். இதை சூரிய ஒளியாக பார்த்தேன். இதை சூரிய ஒளியாக பார்த்தேன். என்னுடைய சிறுமுனைக்கும் பெருமுனைக்கும் நடுவிலும் அண்ணாவுக்கு மேலும் உச்சிக்கு கீழும் மகர வடிவுக்குள்ளாய் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஓங்கார மொழியில் சித்திரம் வரக்கூடிய ஆன்மாவினுடைய ஒளியாகக்கூடிய அருட்பெருஞ்சோதி பிரகாசத்தினுடைய இடத்தை அக்னி ஒளியாக பார்த்தேன். அந்த அக்னி ஒளியே அருட்பெருஞ்சோதி ஒளி அண்டத்திலும் என்னுடைய பிண்டத்திலும் அக்னி ஒளியாக இருந்து அனைத்து இயக்கங்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் ஒளியை வழங்குவதால் இந்த உடல் இயங்குது. உடல் இயக்கம் புரியுதுங்களா? எங்கிருந்து ஒளி வருது? ஓங்கார மொழி அக்னியாக்கூடிய ஆன்மாவும் அருட்பெருஞ்சோதி ஒளியை வந்து இங்க ஒளியை கொடுத்து எல்லா இயக்கமும் நடத்தும். இந்த ஒளியுடைய பிரகாசம் மங்களுக்கு ஏழு திரை கர்மா. இந்த கர்மாவை நீக்க வேண்டும் என்று சொன்னால், உட்பிறவி உண்டா என்று சொன்னால், இப்பொழுது நீங்கள் வீட்டில் குடியிருக்கின்றீர்கள். குடியிருக்கிற வீட்டில் குடிக்கூலி, இந்த உடம்பு வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன வேண்டும்? குடிக்கூலி, உணவு கொடுக்கணும் இல்லையா? இதுக்கு வள்ளல் பெருமான் குடிக்கூலி என்று சொல்வார். இந்த உடம்பில் குடிக்கூலி நீங்க கொடுத்தால், அன்னத்தை கொடுத்தால், ஒரு வீட்டு வாடகை கட்டுற மாதிரி. This building is rental building. இது இது வாடகை பில்டிங் இந்த உடம்பு, இந்த வாடகை கட்டடத்துக்கு என்ன தேவை? உணவு தேவை. இந்த உணவு என்ற கட்டு உணவை கொடுத்தால் இந்த உயிரானது நிலை பெற முடியும். அப்பொழுது இந்த வாடகை கட்டடத்துக்கு உணவுகளை வைக்கிறார். குடிக்கூலி சொல்வார். இந்த குடிக்கூலி யாருனாக்க முன் ஜென்மம். எப்படி நீங்க செல்லு வச்சிருக்கிறீங்க, செல்லு புக்கில் பசி என்று வருகிற பொழுது கண்ணடைத்து, காதடைத்து, செவியடைத்து, பஞ்ச இந்திரியங்கள் எல்லாம் நடுங்கி, குடையெல்லாம் நடுங்கி, இரத்த நாளங்கள் சுருங்கி, மூளையெல்லாம் மலங்கி, கண் நாளங்கள்லாம் சென்று உடல் கூனி மரணம் என்று விடுகிறோம் என்று அஞ்சுகின்ற நேரத்தில் பசி என்ற அக்னியை நீங்கள் அணைத்தால் அந்த பசியானது அணைக்கப்பட்டு பசியை பெற்ற அந்த இன்பம் முகம் மலர்ந்து சிரித்து உயிர்ப்பித்து அந்த ஆனந்தமானது அவனுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவினுடைய ஒளியா இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி மகிழ்ந்து உங்களை எதிரில் கொடுத்தவர்களுக்கு வணங்குகிறார்கள். இது நடக்கக்கூடிய நிகழ்வு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவருக்கும் ஒருவருக்கும் நடைபெறுகிறது. இறைவன் மேலிருந்து வாழ்த்தவில்லை, அந்த ஒளியுடைய பிரகாசமாக வாழ்த்துகின்றார். அப்பொழுது நமக்கு யாருடைய தயவு வேணும்? இந்த சிறிய அணுமக்களான ஜீவருடைய தயவு வேண்டும். இது ஓரறிவு வரைக்கும் ஐந்தறிவு தேவையில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பசியினாலோ அவர்களுக்கு தாக தாகம் ஏற்படுது, தாகத்தினாலோ பிணி நோய், அந்த நோயினாலோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா எளிமை, வாழ்விலுக்கு என்னால் வாழ முடியாது, தொழில் செய்ய முடியாதுங்கும் போது ஒரு வேலை வாய்ப்பை நம்ம பாஸ்கரையா சக்தி வேலை போல ஒரு நிறுவனங்களை உருவாக்கி எளிமை என்ற பயம் என்னை வறுமை என்னை கொள்ளுகிறது, அந்த எளிய நிலையிலிருந்து நான் மேன்மையடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தொழில் வளர்ச்சி கொடுத்து ஜீவாதார வாழ்வை கொடுத்து அந்த தேகத்தின் மூலமாக அடுத்த நிலைக்கு சென்று ஒரு குடும்பம் பல ஆன்மாக்கள் வாழ்வதற்கு ஏற்படுத்துகிறார். பார்த்தீங்களா? இந்த எளிமையை போக்குவது இது ஜீவகாருண்யம். பசியை போக்குவது முதல் ஜீவகாருண்யம், தாகத்தை தீர்ப்பது இரண்டாவது ஜீவகாருண்யம், அடுத்தது அவனுடைய எளிமையை பிணியை போக்குவது மூன்றாவது ஜீவகாருண்யம், அடுத்தது நான்காவது ஜீவகாருண்யம் எளிமை. அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து இவர்களை போன்ற தயவாளர்கள் செய்கின்ற அந்த வேலை வாய்ப்பை கொடுத்து அந்த எளிமையை போக்குவது நாலாவது ஜீவகாருண்யம். ஐந்தாவது பொருந்துதல், திருமணமாகாமல் வேலை வாய்ப்பு கிடைக்காமல் பல்வேறு பிரச்சனைகளை ஒரு வேலை வாய்ப்பு பொருந்துதல், திருமண தடை ஒரு பொருந்துதல் சாமி சொல்லுவார். அதற்கேற்ற வாழ்வியில வந்து அவனுக்கு ஒரு இன்பத்தை ஏற்படுத்துவது அது ஒரு ஜீவகாருண்யம். அதை அடுத்து பயம், அந்த பய ஃபியர்னஸ் வருது பார்த்தீங்களா? ஏதோ துன்பம் வந்துருமோ, அடிபட்டுருமோ, அப்படி ஆயிருமோ, வாழ்வியை இருட்டு மயமா இருக்கும்போது அந்த பயத்தை போக்குவது அடுத்த ஜீவகாருண்யம். அடுத்தது கொலை, நமக்கு ஒருத்தர் கொலை செய்ய துணிகிறான் போது அதை தடுத்து நிறுத்துறது பார்த்தீங்களா? இது ஒரு ஜீவகாருண்யம். இந்த ஏழு ஜீவகாருண்யம் செய்வதே ஜீவர்கள். ஜீவர்கள் என்று சொன்னால் மனிதர்கள், ஆண் மக்கள் பெண் மக்கள். ஆன்மாங்கிறது யானை முதல் எறும்பு வரை, ஓர் அறிவு வரை ஐந்தறிவு, அதை விட்டுருங்க. அதுக்கு இயற்கை நீதி, அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேணாம். நீ செடிக்கு தண்ணி ஊற்றுவ, வயல்வெளிக்கு தண்ணி ஊற்றுவ, ஒட்டுமொத்த காடுகளுக்கு நம்மால் தண்ணி ஊற்ற முடியாது. அது மழை தான் தரணும்.
அது இயற்கை நைட்ரஜனை பிரிச்சதால ஓரறிவுக்கு உணவு கிடைக்குது. இரண்டு அறிவு புல் சங்கு சிப்பிக்கு உணவு கொடுத்துறாரு. மூன்று அறிவு பறவைகளுக்கு உணவு கொடுத்துருவாரு. நீர்வாழ் உயிர்களுக்கு அங்க உணவு கொடுத்துருவாரு. அஞ்சாவது விலங்குகளுக்கு உணவு கொடுத்துருவாரு. ஆறாவது உன்னை சார்ந்த ஜீவர்களுக்கு உணவு கொடுப்பதே நம்முடைய வேலை. ஜீவர்கள் சொன்னால் மனிதர்கள், தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த மனிதர்களுக்கு தயவு செஞ்சால் அந்த அருள் என்று சொன்னால் சிறிய ஜீவர்களுக்கு செய்யக்கூடிய சிறு தெய்வை வைத்து அருள் என்ற தயவை பெற முடியும். அருள் என்பது எது? அருட்பெருஞ்சோதி சிவத்தை. அந்த அருள் வேண்டும் என்று சொன்னால் ஜீவ தெய்வ தேவை. ஜீவ தெய்வம் முதலில் இருக்கக்கூடிய பெரிய அபாயம் எது? உணவு, பசிப்பிணி. ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்தது தங்கள் வீட்டிலேயோ சுற்று வட்டார பகுதியிலேயோ கிராமங்களிலேயோ வீடுகளிலேயோ இயலாதவர்களுக்கு பசிப்பிணியை போக்குங்கள். இந்த பசிப்பிணியை போக்கி என்று சொன்னால் மட்டுமே நீங்க இறை அடைய முடியும். அந்த பசிப்பிணி கருப்பு திரை மூலாதாரமும் சுவாதிஷ்டான சக்கரம் நீலத்திரையும் பச்சை திரையா இருக்கக்கூடிய ஏழு திரையில சக்தி வராங்க. உலகத்தை இயக்கிறது கடைசியா சொல்லி முடிக்கணும். கருப்பு திரை கூடிய முதல் சக்தி வந்து அசுத்த மாயா. இந்த கருப்பு திரை அசுத்த மாயா சக்தி. தாயார் எப்படி வடிவமைக்கிறாங்க? சிற்சக்தி கொடியேற்றினார் ஐயா தீட்சிதர் ஐயா. அந்த சிற்சக்தி சிவசக்தி சிவ சிவகாமி அம்மன் எப்படி வரனா அசுத்த மாயா வருவாங்க. நம்ம செஞ்ச கர்ம வினையாட்பில் முதல் திரை கருப்பு திரை விலகாது. அடுத்து நீலத்திரை பிரம்மா விளக்கவே மாட்டார். கடினம் கடும் திரை நீலத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க பச்சை திரை பராசக்தி. கருப்பு திரை நீலத்திரை கடந்து பச்சை திரை இருக்குது. பச்சை பசுமையான பர பசு பசுமையாக இருக்குது இல்லையா? அந்த பச்சை திரை தான் பாருங்க. பச்சை திரை பராசக்தியை போட்டிருப்போம். பச்சை திரையை வெள்ளையை பேக்ரவுண்ட் கொடுத்துருப்போம். புரியுதா உங்களுக்கு? அந்த பச்சை திரை வெள்ளையை வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே கொடி பார்த்தா மஞ்சள் வெள்ளை கொடுத்துருப்போம். அந்த பச்சை திரைங்கிறது பராசக்திக்கு வந்து உணவு கொடுத்து நீங்கள் போன ஜென்ம கர்மா போகணும்னா அந்த பச்சை திரைக்கு உண்டான வயிற்றுக்கு உணவு கொடுக்கும்போது தாயார் ரெண்டு திரை ஓவர்லுக் பண்ணி என்ன பண்ணுவானாக்க பச்சை திரை விளக்கி விட்டுருவாங்க. அந்த பச்சை திரை விளக்கும் போது சிவப்பு திரையான குற்றம் படைத்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குதல். குற்றம்னா கர்மா நீக்குதல். அண்ணாமலையார் சிவப்பு திரை ஈஸியை விளக்கி விட்டுருவார். அடுத்து விசைத்தில் இருக்கிற கால பகவான் பொன்மை திரை விளக்கி விட்டுருவார். நடராஜ அவர் திரை விளக்கி விட்டு அருட்ஜோதி ஆகுறது. இத்தனை பேர்த்த சொன்னனே. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரசத்தி சரவண முத்தி கொரு வித்து குருபர என ஓதும். யாரு? நம்ம முருகப்பெருமான். விநாயகர் சொல்லிட்டேன், பஞ்சபூதம் சொல்லிட்டேன், நவகிரகம் சொல்லிட்டேன், மும்மூர்த்தியில சொல்லிட்டேன், அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் கூடிய நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன், எல்லாமே உள்ளதுக்குன்னு சொல்லிட்டேன். பிண்டத்தில் முருகப்பெருமான் எங்க போனாரு? ஐயா காட்சி கொடுத்தவர் இந்த பகுதி. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று பாடுறாங்க இல்லையா? ஏறுமயில்னா அந்த சக்கராசம் வந்து குண்டலினி சொல்றது பிரணவ சுத்த பிரணவ சக்தி. பிரபஞ்சத்துல பிரிதேவி அப்பு பிரணவநாத ஜோதியை வைத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன பந்து இருக்குது. இந்த பந்து சக்தி ஐயா ஆடடி பந்து ஆடடி பந்து ஆடடி பந்து ஆடடி பந்து.
வானத்தின் மீதேறி மயிலேற கண்டை நடி அக்கச்சி மயில் சொல்லிட்டு இந்த ஏறு மாட நிலையை வந்து கடந்து போகிறத உள்ள பாடலை பாடுவார். இந்த பந்து பார்த்தீங்கன்னா முருகனா சொன்னோம்னா ஏறு மயில் ஏறி விளையாடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குண்டுருவ வேணுனாக்கா ஒவ்வொரு சக்கராச குன்றை கடந்து வருவார். இங்கே வந்தவுடன் அவங்க அப்பா அம்பலத்தரசு நடராஜன் ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. இந்த பையன் பாஸ் பண்ணிட்டான், தயவை பாஸ் பண்ணிட்டான், ஓகே இவனை வந்து அடுத்த நாளைக்கு கொண்டு போயிடணும். அவங்க அப்பாட்ட நடராஜர்கிட்ட ப்ரொமோட் பண்ணணும். ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாருன்னா ஓங்கார மொழியில் இருக்கக்கூடிய அம்பலத்தரசன் நடராஜர் மூர்த்தியாக இருப்பதும் அருட்பெருஞ்சோதி சிவம். சிவம் வேறு சிவன் வேறு பிரிச்சுக்காதீங்க. ஐயா என் சிவமே என் சாமி என் தங் ஐயா வந்து தேவார திருவாசத்தை கடந்து ஸ்ரீராமருக்கு பாடியிருக்காரு, கிருஷ்ணருக்கு பாடியிருக்காரு, விநாயகருக்கு பாடியிருக்காரு, லட்சுமி ஐயா வந்து வடலூரை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு தான் உள்ளே போவார். சரியா? இது எல்லாம் கடந்து எல்லாமே இருக்குன்னு சொல்றாரு. இது எல்லாம் கடந்து அருட்பெருஞ்சோதி அவரே தான், அருட்பெருஞ்சோதியை தான் திருமேனி தாங்கி வந்ததெல்லாம் சிவன். அஞ்சு தேவார திருவாச தேவரால் இயப்பட்ட அந்த ஆரம் திருவாசகம் இறைவனால் பாடப்பட்டு எழுதப்பட்டது. மாணிக்கவாசகர் நான் இவங்க எழுதினாங்க. இறைவனே பாடியது அருட்பா. அருட்பா அருளப்பா, அருளப்பா இந்த அருள்னா தயவு, அது தயவப்பா. அந்த தயவான அருட்பெருஞ்சோதி என்றவரே எழுந்த அருட்பா, திருவருட்பா. சரிங்களா? தயவை பிடிச்சி பிடிக்குன்னு சொல்கிறோம். இந்த ஏழு திரையில வந்து பார்த்தீங்கன்னா முதல் திரையில் இருக்கக்கூடிய சக்தி அஸ்தமாயா. சுவாதிஷ்டானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிரியாசக்தி. அம்பாள் என்ன சக்தியாக மாறுறாங்க? கிரியாசக்தி. மணிபூரத்தில் பராசக்தி. அநாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இச்சாசக்தி, இச்சையை தூண்டி விடுறது. இங்கே பராசக்தியாக வந்து உணவுப் பொருளை வந்துடும். நீ சாப்பிடக்கூடிய அசைவத்தையும் புலாலையும் கண்ட பொருட்களையும் உப்பு புளி மிளகாய் காரம் இவற்றையெல்லாம் சேர்த்துட்டு வரும்போது என்னாக்க சாப்பிட்ட உணவுப் பொருளுக்கு சத்து ரஜோகுணம் சா தமோ குணம் சாத்விக குணம் ஏற்படும். இதே ரத்தத்தில் கலந்து அந்த ரத்த அணுக்களுக்கு ஏற்ப மூளைக்கு கொண்டு போய் பதிவில் என்ன பண்ணால் மூளைக்கு பம்ப் பண்ணி மேலே போடும். மூளைக்கு போகும்போது எண்ணங்களாக உருவாக்கப்பட்டு டேய் வடங்க அப்படி சொல்கிறக்கும் ஐயா வாருங்கள் அன்பே சிவம் அப்படின்னு சொல்கிறக்கும் இது எப்போ ஏற்படும்? நல்ல ஒரு சைவ சாப்பாடை சாப்பிட்டு உணவு சாப்பிடும்போது வாருங்கள் ஐயா அமருங்கள், வாருங்கள் ஐயா கூழ் குடிங்கள். வடிவிலையை சொல்றார் இல்லையா, இவர் அருட்பெருஞ்சோதி சு கும்பிட்டு சுகுணாமும் கஞ்சி கொடுப்பாங்க அருணாமலாம். அப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது அருட்பெருஞ்சு அன்பு. கூழுக்கு பதிலாக சூப்பு வச்சு கொடுத்தாரு வச்சுக்கோங்க, ஆட்டுக்கால் சூப்பு குட்டிச்ச உடனே என்ன மாப்பிள்ள எங்கே இருக்கிற, ஏய் இன்னைக்கு வரண்டா ரெண்டு ஒன்று பார்க்குறேன், ஏ ஐடா சாப்பிட்ற உணவு போடும்போது எண்ணங்கள் மாறிடும். அதனால் வந்து அடுத்ததாக அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையினுடைய எங்களுக்கெல்லாம் இறுதியாக இந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்து துணைத் தலைவர் பேண்ட் சட்டையில் வந்திருக்காரு நினைக்காதீங்க, ஒரு சிவனடியார் ஐயா அவர் இப்படி இருக்கு. தொழிலதிபர் சக்திவேல் ஐயா, கரூர் ஐயா, தீட்சித சிதம்பர நடராஜர் பாஸ்கரன் ஐயா, அவரே சித்த வைத்தியர் தமிழ்மொழி முருகையா.
இவரை நம்ம துணைத் தலைவர் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவர்னா, அரசுத்துறை ஈபியில் இருந்தாலுமே பல சிவாலயங்களுக்கு புதுப்பிக்கப்பட்டு கோயில்களை திருப்பணி செய்கிறாரு, அனாதை ஆசிரமங்களுக்கு தொண்டு செய்கிறாரு, மருத்துவத்தை கொடுக்குறாரு, உணவு கொடுக்குறாரு. நிறைய வந்து சத்தம் இல்லாமல் பேரம் இல்லாமல் இதுவரைக்கும் தொடர்ந்து ஜீவகாருண்யம். இப்போ நான் சொன்னது ஐயா ஏழு விஷயத்தை ஐயா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அறக்கட்டளையில் இறுதியாக வந்து நாங்கள் தான் எங்களோட வேண்டுகோளை போய் ஐயா வீட்டில் வச்சோம். ஐயா இப்படி நாங்கள் வந்து அடிப்படையில் வந்து கஞ்சி மூலிகை கஞ்சியில் ஆரம்பித்து இந்த நிலைக்கு வந்து ட்ரஸ்ட் பதிவு பண்ணி எல்லாம் வந்து அறக்கட்டளையுடைய துணைத் தலைவராக எல்லாம் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஐயாட்ட வீட்டில் போய் பேசணும். ஐயா சொன்ன உடனே அஜெண்டாவில் கையெழுத்து போட்டு அருட்பிரகாஷ் அவர்கள் துணைத் தலைவராக பொறுப்பெடுத்தார். அதுக்கப்புறம் தான் அது நம்ம ஐயா கூட உங்களுக்கு தெரியும், வா உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சிருந்தோம். ஐயா அவர்கள் வந்து இதனால் இவருடைய ஐயா அவர்கள் மிகப்பெரிய தொண்டுப்பணி செஞ்சுட்டு இருக்காரு துணைத் தலைவர் அவர்கள். அடுத்ததாக நேரம் எல்லாம் வந்துட்டே இருக்கிறாங்க, தொழிலதிபர் கிளம்புறதுனால இப்போ அடுத்து ஜோதி தரிசனம் காண்பிச்சு நேராக குத்து விளக்கேற்றி மேலே வந்து சாப்பாடு ஆரம்பிச்சிடும். அடுத்து தொடர்ந்து அமர்வுகள் நடக்கும். இப்போ அடுத்தபடியாக ஜோதி தரிசனம், ஜோதி தரிசனத்துக்கு போயிடலாம்.